Namo Bhagavate Vasudevaya. Vandeham Sri Guru Sri Juta Padakamalam.
Bhajate has its root in the verb bhaj, which is used when there is need of service. The English word worship cannot be used in the same sense as bhajan. Worship means to adore or to show respect and honor to the worthy one. But service with love and faith is especially meant for the Supreme Personality of Godhead.
Yes. Worship and uh, rendering service, they are two different. Worship means there is some motive. I worship some friend or some big man. Ah, I got some motive that this big man is a very big businessman, and if I can please him, uh, then he may give me some business, I will derive some profit. Uh, so the, the worship of demigods uh, is like that. They worship different demigods for some particular purpose. That is condemned in the Bhagavad Gita. You'll find it in the eighth chapter. Kamastasta hitogyana jajanti anna devata. Those who have lost their sense, uh, bewildered by lust, they go to worship demigods uh, with a motive. Uh, so, when we speak of worship, there is motive. But when we speak of service, there is no motive. Service is love. Just like mother renders service to the child, there is no motive. It is love only. Everyone can neglect that child, that mother cannot, because there is love. Similarly, bhajadhatu, when there is question of service, there is no question of motive. And that is perfection of Krishna consciousness. And that is recommended in the uh, Srimad Bhagavatam, first class religious principle. What is that? Savai pungsa paro dharma jato bhakti radhokhaje. This bhakti, this bhaja, the same rule. Ah, that uh, system of religious principle is first class.
Ah, what is that? Jato bhakti radhokkaji. By performing which one can develop his God consciousness and love of God. That's all. If you can develop your love of God, you follow any religious principle, doesn't matter. But you must, the taste is.
கேக்குதா?
ஆ, இப்ப
ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ நாங்கள் இப்போ பூரி ஜெகநாதர் தாமில் இருக்கோம். இன்றைக்கு குண்டிச்சா மந்திரிட்ட போகிறோம் நாங்கள் எல்லாரும். ஆ மிக அற்புதமாக இந்த நாம சங்கீர்த்தனம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மதுரை பக்தர்கள் எல்லாம் இந்த நாம சங்கீர்த்தனம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஸோ நான் இப்போ சொன்னார் இல்லையா பிரபுபாதர், பஜ பஜ அப்படின்னா சேவைன்னு அர்த்தம். பஜதே அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்னன்னா சேவை. பக்தர்கள் எல்லாம் புரிஞ்சு கொள்ளணும் நல்லா. ஏன்னா பிரபா சொல்றார், அடிக்கடி சொல்வார், புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். ஏன்னா பஜ் அப்படிங்கிறதுக்கு வழிபடுதல் என்பதற்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கு. வழிபடுதல் அப்படின்னா ஒரு நோக்கத்தோட நாம போய் வழிபாடு பண்றது, ஏதோ ஒரு பலனை எதிர்பார்த்து நாம வழிபாடு பண்றது. இப்ப சொன்னார்ல, ஒரு பெரிய மனிதரையோ ஒரு வியாபாரியோ நான் பார்க்க போறேன் அப்படின்னா அவருக்கு ஒரு மரியாதை செலுத்துறோம், அவர் நமக்கு ஒரு சில வியாபாரம் கொடுப்பார், அதனால நமக்கு ஒரு பலன் கிடைக்குது. இந்த மாதிரியா வழிபடுதல், மரியாதை பண்ணுதல், இதெல்லாம் ஒரு நோக்கத்தோடு நம்ம செய்கிறோம். ஆனா பஜ அப்படிங்கிறது வந்து சேவை பண்றது. சேவைனா என்ன? எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம நாம் எல்லாரும் சேவை பண்ணணும். அதனால பிரபு நல்ல உதாரணம் கொடுத்தார். ஒரு தாய் தன்னுடைய குழந்தைக்கு வந்து சேவை பண்ணுது அப்படின்னா எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம அன்போட அது சேவைப்படுது. எல்லாரும் நிராகரிக்கலாம், ஆனா அந்த தாய் தன்னுடைய குழந்தைக்கு என்ன செய்யறாங்க? அன்போட சேவை பண்றாங்க. ஸோ இதே மாதிரி நாமளும் பகவானுக்கு முதல் தரமான இது என்னன்னா சேவை பண்ணதான் இருக்கலே உண்மையானது, முதன்மையானது, முதன்மையான சமய கொள்கை அப்படிங்கிறத பிரபா ரொம்ப தெளிவா சொல்றாரு. ஏன்னா சமய கொள்கையில நிறைய இருக்கு, தர்ம, அர்த்த, காம, மோட்சம். அதுல மோட்சம் நேற்று சொல்றாரு, விடுதலை வேண்டி ஆன்மீகவாதிகள்லாம் வேண்டி கேட்கிறாங்க. எல்லா இடத்துலையும் அந்த வேண்டுதல் அப்படிங்கிற ஒரு நோக்கம் இருக்கு. ஆனா பஜதே அப்படிங்கிறது என்னன்னா ஒன்னே ஒண்ணு, பகவானுக்கு தொண்டு செய்வது, அதுதான் உயர்ந்த சமய கொள்கை அப்படிங்கிறார். பரோதர்மம், அதாவது பரோதர்மம் ஏதோ பக்தி அதோக்ஷதே.
ஏதோ பக்தி அதோ அதோ பக்தினா எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம நாம எல்லோரும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு சேவை செய்யும் பொழுது நாம பகவானிடம் அன்பை நாம் வளர்த்துக் கொள்கிறோம். அதைத்தான் பிரபுபாதர் நமக்கு வந்து கிருஷ்ண உணர்வு அப்படிங்கிறார். எப்ப நாம வந்து சேவை செய்ய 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 நமக்கு அந்த கிருஷ்ண உணர்வானது பெருகி கொண்டே இருக்கும், அந்த அன்பானது பெருகி கொண்டே இருக்கும். ஆனா பிரபு அடிக்கடி சொல்வார், லவ் ஆஃப் காட்ஹெட், இறைவனை நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். இதுதான் கிருஷ்ண உணர்வு, கிருஷ்ண பக்தியினுடைய நோக்கமே. அதனால பிரபா தெரிவித்துள்ளார், எதிர்பார்க்காம நாம எந்த விதமான பக்தி நாம செய்யும் பொழுது பகவான் மிகவும் திருப்தி அடைகிறார். பட் நம்ம முதல் முதல்ல வரும்போது சில எதிர்பார்ப்பு கூட வரலாம். முதல் முதல்ல ஏன்னா பக்தர் எல்லாரும் இப்போ நிறைய பேர் இங்கே வந்திருக்கீங்க. இரநூத்தி ஐம்பத்தி நாலு இரநூத்தி ஐம்பத்தி நாலு பேருக்கு மேலே இப்போ இங்கே இருக்கீங்க. இதில் சில பேர் புதுசாக வந்திருக்கலாம். அப்போ நம்ம வந்து எதிர்பார்ப்போப்ப வர்றோமா அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ள ஏற்படும். முதல்ல முதல்ல வரும்போது எதிர்பார்ப்போட தான் வருவோம், எதிர்பார்ப்போட. ஆனால் பிரபா சொல்ற மாதிரியா இந்த பயிற்சி நாம பயிற்சி நாம பண்ண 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 அந்த எதிர்பார்ப்பெல்லாம் தானாகவே போயிடும். ஸோ அதனால தான் பிரபா அடிக்கடி சொல்றாரு, கிருஷ்ண உணர்வை பயிற்சி செய்யுங்கள். அப்ப இந்த பயிற்சி ரொம்ப முக்கியம். என்ன, காலையில மங்களார்த்தி பண்றது, பதினாறு மாலை ஜெபம் பண்றது, நாலு ஒழுக்க கட்டுகளை கடைபிடிக்கிறது, பக்தி சேவையில ஈடுபடுறது. அதனால இங்க திருப்பி திருப்பி சொல்றாரு, எந்த அளவு நாம பக்தி சேவையில ஈடுபடுறோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு நாமத்து மேலே சுவை கிடைக்கும். ஏன்னா சில நேரங்கள்ல நாம ஜெபம் பண்ணும்போது நமக்கு சுவை கிடைக்காம இருக்கலாம். ஆனா அந்த சுவை எப்ப கிடைக்கும் அப்படின்னா, நீங்க பக்தி சேவையில நம்ம ஈடுபட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா சுவை கூடிரும். ஸோ அதனால தான் நேற்று சொன்னார், ஹரே கிருஷ்ண மாமந்திர அர்த்தம் என்ன, என்னை உங்களுடைய சேவையில தயவு செய்து ஈடுபடுத்துங்கள் அப்படின்னு நம்ம கெஞ்சி கேட்கணும். எப்படி கேட்கணும்னா பணிவோட கேட்கணுங்கிறார். அந்த பணிவு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால நீங்க சொல்றாரு பஜ. இந்த பஜ அப்படிங்கிற அர்த்த அர்த்தம் என்னன்னா சேவை செய்வது. சேவைன்னா என்ன, எப்படி நாம குழந்தைக்கு வந்து சேவை பண்றோம். அப்ப அன்புனா சேவை. நான் அன்போடு இருக்கேன், நான் அன்போடு இருக்கேன், நான் அன்போடு இருக்கேன்னு சொன்னா மட்டும் போதாது. அன்பு எங்க வெளிப்படுத்தப்படும்? சேவை மூலமாக. இப்ப நம்ம குழந்தைக்கு வந்து அந்த குழந்தை என்னென்னமோ பண்ணும், ஆனா அவ்வளவு சேவையும் அந்த தாய் வந்து என்ன செய்யறாங்க, பாக்குறாங்க. ஆனா அந்த அன்பு எப்ப சேவையாக மாறுகிறது? அந்த சேவை எப்படி இருக்கணும் அப்படின்னா, எப்படி தாயானவள் குழந்தைகிட்ட எந்த எதிர்பார்க்காமல் பண்றாங்க பாருங்க. அப்ப எந்த விதமான எதிர்பார்ப்பு பண்ணாம பண்றதுதான் உண்மையான அன்பு. ஸோ பிரபு அழகா உதாரணம் சொன்னார். ஒரு தாய் அன்பு செலுத்துறாங்கன்னா குழந்தைக்கு சேவை செய்யறாங்க. அந்த சேவை எப்ப குழந்தைக்கு போகுது? எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம செய்யறாங்க. அப்ப இதே தான் நம்மளும் கிருஷ்ணனோட கிருஷ்ணர்கிட்ட நம்ம உண்மையான அன்பு செலுத்தணும்னா சேவை பண்ணணும். அந்த சேவை எப்படி பண்ணணும்? எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம பண்ணும் பொழுது கிருஷ்ணர் நமக்கே கட்டுப்படுறார். கிருஷ்ணர் நமக்கே கட்டுப்படுறார். இதுதான் நம்ம வந்து வாத்சல்ய பாவத்துல பார்க்கலாம். ஆஹ் யசோதா மாட்டேன் யசோதா அம்மாவுக்கு கட்டுப்படுறாங்கன்னா அவங்க உண்மையிலேயே அந்த அன்புக்கு தான் கட்டுப்படுறாங்க. அதனால பக்தர்களாகிய நாம எல்லோரும் இந்த உண்மையான அன்பு, அதுதான் அந்த வார்த்தை சொல்றாரு பஜ. அந்த பஜங்கிற வார்த்தைக்கு முக்கியமான நோக்கம் என்னன்னா, அது கிருஷ்ணருக்கு மட்டும்தான். நல்லா புரிஞ்சுக்கோங்க, கிருஷ்ணருக்கு மட்டும்தான். மற்றதெல்லாம் வழிபடுதல், மரியாதை செலுத்துதல், இதெல்லாம் மற்றவங்களுக்கு இருக்கலாம். ஆனா பஜதே அப்படிங்கிற வார்த்தைக்கு இந்த ஆறாவது அத்தியாயம் நாற்பத்தி ஏழாவது ஸ்லோகம், தயவு செய்து எல்லாரும் இன்னைக்கு படிச்சு பாருங்க. அந்த ஆறாவது அத்தியாயத்துல நாற்பத்தி ஏழாவது ஸ்லோகம் அதான் அந்த அஷ்டாங்க யோகத்துல கடைசி ஸ்லோகம். அங்க யார் ஒருத்தர் பெரு நம்பிக்கையுடன் எனக்கு அன்பு தொண்டு புரிகிறானோ அவனே எனக்கு மிகவும் நெருக்கமானவன் ஆகின்றான் அப்படிங்கிறத சொல்றார், அழகா சொல்றார். ஸோ யார் ரொம்ப நெருக்கமாகறாங்க? எனக்கு பெரும் நம்பிக்கையுடன் அன்பு தொண்டு புரிகிறானோ. ஸோ அதுதான் இந்த இதுல பிரபுபாதர் அழகா சொல்றார். ஸோ அதனால பக்தர்களை நாம நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ அதனாலதான் ISKCON திருப்பாலையில வந்து நேற்று சொன்னேன், எல்லாரும் சேவை பண்ணுக்கு தயாராகுங்க. குறைந்தபட்சம் எல்லாரும் ரெண்டு மணி நேரம் சேவையாவது நம்ம எல்லாரும் பண்ணணும். அட்லீஸ்ட் மினிமம் மினிமம் சொல்றேன், ரெண்டு மணி நேரம் சேவை நீங்க என்ன பண்றோம் அப்படிங்கிறத எல்லாரும் நோட் பண்ணி வச்சுங்க. இப்போ நான் மாயாப்பூர் போயிட்டு பூரி போயிட்டு வந்த உடனே இப்போ சேவை, இப்போ என்ன இந்த வாரம் பூராமே பிரபுபாதர் நமக்கு சேவையை பற்றி தான் சொல்லி தர்றாரு. பட் சேவை அப்படிங்கிறது என்ன நினைக்கிறீங்க நீங்க? நம்ம வீட்டில் பண்ணா போதும்னு நினைக்கிறோம். கிடையாது. கோயிலுக்கு வந்து நம்ம கோயிலில் நேரடியாக பங்கு கொள்ளணும். ஏன்னா கோயிலில் எது கட்டியிருக்கோம்? பகவானுக்கு நேரடியாக சேவை. ஏன்னா அதனாலதான் ஆச்சாரியர் வந்து விக்கிரகங்களை பிரதிஷ்டை பண்ணி வைக்கும்பொழுது நம்ம சேவையை அவங்க ஏற்றுக்கொள்கிறாங்க. அவங்களுக்கு எந்த சேவையும் தேவையில்லை. ஏன்னா பகவான் ஆத்மா ராமா, அவருக்கு எதுவும் தேவையில்லை. ஆனா நமக்கு தேவை இருக்கு. அதனால நாம கர்மத்தை விடுபடுறதுக்கு ஒரே வழி பகவானுக்கு அன்போட பக்தி சேவை பண்றதுதான். அதுதான் சொல்றாரு, ஏவை பும்சாம் பரோ தர்மோ ஏதோ பக்தி அதக்ஷதே. அதனால ஏதோ பக்தி அதக்ஷன்னா அதான் உயர்ந்த தர்மம். ஸோ உயர்ந்த தர்மமே சமய கொள்கை, பகவானுக்கு நாம் எல்லோரும் பக்தி தொண்டாற்றுவது. அதைத்தான் பிரபுபாதர் நம்ம கொடுத்துருக்கார், நாலேஜ் வித் டிவோஷனல் சர்வீஸ், அறிவுடன் கூடிய பக்தி தொண்டு. பக்தி மீன்ஸ் பக்தி சேவை. ஸோ இதை பிரபுபாதர் ரொம்ப சுலபமா எளிமையாக கொடுத்துருக்கார். நாம் எல்லாரும் இதை புரிந்து கொண்டுங்க, நடைமுறைப்படுத்தும். ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ எல்லாரும் நாங்கள் பூரியில் இருக்கோம். பூரி தாமில் மிக சிறப்பாக அந்த பரிக்கிரமா யாத்திரை நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ இன்னைக்கு தான் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இன்றைக்கு, நாளைக்கு, நாளை கழிச்சு மூன்று நாள் சிறப்பாக இந்த நிகழ்ச்சியில் நம்ம ISKCON THIRUPPALAI சார்பாக நூற்றி இருபது பேருக்கு மட்ட பக்தர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ தான் முதல்ல குண்டிச்சா மந்திர் போகிறோம், அடுத்து நரசிம்மரை பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு நிறைய இடங்களை நீங்கள் பார்க்குறோம். ஹரே கிருஷ்ணா.